வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய TET paper one, TET paper டூக்கு ஒன்பதாம் வகுப்பு புதிய தமிழ் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு பேஜுக்கு மேலே இருக்கும். அதை ஃபுல்லாக ஒரு வரி விடாம ஒன்லைனராக ஐம்பது பக்கத்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒரு கொஷின் வித் ஆன்சர், அதாவது ஒன்லைனராக கொஷின் இருக்கும், அதுக்கு ஆன்சர் வந்து ஹைலைட் பண்ணியிருப்பேன், போல்டு பண்ணியிருப்பேன். இது பாருங்க, அது கூட காமிக்கிறேன் பாருங்களேன். ஸோ செம்மையான நோட்ஸ் தான் அது பாருங்க. அப்படியே ஒரு வரி படிச்சுன்னா அதுக்கு ஆன்சர் கொஷின்னு, இதுக்கு ஆன்சர் இருக்கும். சரிங்களா? இதே மாதிரி தான் நான் வந்து ஐம்பது பக்கத்தில் ஒரு ஃபுல் புக்கே முடிச்சு கொடுத்துருக்கேன். சார் நான் டெட் பேப்பர் ஒன் படிக்கிறேன், நான் நைன்த்து புக்கு படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் பத்து எக்ஸாம் வந்துச்சு. இந்த பத்து எக்ஸாமில் கிட்டத்தட்ட முப்பது கேள்விகள் நைன்த்து புக்கிலேருந்து கேட்டிருந்தாங்க. முப்பது கேள்வினா பத்து எக்ஸாமில் முப்பது கேள்வினா சராசரியாக மூணுலேருந்து நாலு கேள்வி நைன்த்து புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க. நான் டெட் பேப்பர் டூ படிக்கிறேன், எத் எனக்கு எத்தனை கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டெட் பேப்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபது எக்ஸாம் நடந்துச்சு. இந்த இருபது எக்ஸாமில் நான் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டாபிக் வைஸாக பிரிச்சிருக்கேன். எப்படின்னா உரைநடையில் இருபத்தி ரெண்டு கேள்வி, இலக்கணத்தில் இருபது கேள்வி, இலக்கியத்தில் இருபத்தி ஆறு கேள்வி, கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு கேள்வி, ரெண்டு கேள்வி ரிப்பீட்டடு எழுபது கேள்வி. அப்படி பார்த்தா இதுலையும் நாலுல இருந்து அஞ்சு கேள்விகள் நைன்த்து புக்ல இருந்து கேட்குறாங்க. அப்போ டெட் பேப்பர் ஒன்றுக்கும் டெட் பேப்பர் டூக்கும் இந்த நைன்த்து புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இதைத்தான் ஒரு ஷார்ட் நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கோம். இதை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் ஒன்லைனர்ஸ் கொடுத்தாச்சு. அதையும் நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்ணி பிரிண்ட்டு போட்டுலாம் வச்சிருந்து எனக்கு ஃபீட்பேக் அனுப்பிச்சிருந்தீங்க. ஸோ நைன்த் புக்குக்கு இப்போ ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த நைன்த் புக்கில் வந்து பார்த்தா இப்போ நான் ஒன்லைனர் நோட்ஸ் கொடுத்துறேன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டேம் வைஸாக ஃபஸ்ட்டு டைமுக்கு நூறு கொஷினு, செகண்ட் டைமுக்கு நூறு கொஷினு, தேர்ட் டைமுக்கு நூறு கொஷினு, ஃபுல் டெஸ்ட்டாக ஒரு நூற்றி ஐம்பது கொஷின்னு, நானூற்றி ஐம்பது கேள்விகள் கொடுத்துருக்கேன். இந்த நோட்ஸை படிச்சுட்டு அந்த டெஸ்ட்டை அடித்து பார்த்தாவே கிட்டத்தட்ட போதும், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இந்த நோட்ஸில் முதல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முக்கியமாக யூனிட் ஒன்று இயல் ஒன்று எடுத்துக்கிட்டால் இரநூறு ஒன்லைனர்ஸ் எடுத்திருக்கோம். இந்த இயல் ஒன்றில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் திராவிட மொழி குடும்பம். எந்த கொஷின் எடுத்தாலும் திராவிட மொழி குடும்பத்திலேருந்து ஒரு கொஷின் ரெகுலராகவே கேட்டிருக்காங்க. நான் அதுக்கு ப்ரூஃப் எல்லாம் உங்களுக்கு ஓல்டு கொஷின் பேப்பர் ஆன்லைன் டெஸ்ட்டாக தாரேன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் ஓவியம்னு இருக்குது. இதில் வந்து யார் இருக்காங்கன்றத நாங்கள் வந்து ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கோம். இதில் ஈரோடு தமிழன்பன் வராரு, தமிழ் விடுத்தூதுன்னா சிற்றிலக்கியம் தெரியும். இங்க தொடர் இலக்கணம் சொல்றாங்க, தொடர் இலக்கணத்துக்குள்ள தன்வினை பிறவினை இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு சாப்டர்லையும் உள்ளார யார் இருக்காங்க அப்படின்றத கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதுல பார்த்தாவே தெரியும். ஸோ இயல் ரெண்டு எடுத்துக்கிட்டா நூத்தி முப்பது லைன் பை லைன் நோட்ஸு. சரிங்களா? அதுக்கு இதுல புக் பேக்கு எல்லாமே கவர் ஆயிடுது. அப்புறம் ஏன்னா நிறைய பேர் கேட்டீங்க புக் பேக் தனியாக கொடுங்களேன் சார்னு, புக் பேக்கோட சேர்த்து தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ இயல் ஒன்றா இரநூறு ஒன்லைனஸா முதல்ல இரநூறு ஒன்லைனஸ் படிச்சிருங்க. படிச்சுட்டு நைன்த் புக் இருந்தாலும் இல்லை பிடிஎஃபாக இருக்கும் இல்லையா, அதை எடுத்து முதல் இயலை படிங்க. எதை விட்டுருக்குன்னு பாருங்க, எதுவுமே விட்டுருக்க மாட்டோம். முக்காவாசி ஏன் நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருப்போம். அது முக்காவாசின்னு சொல்லக்கூடாதுல்ல, ரைட்டு விடுங்க. அடுத்தது இயல் மூணு எடுத்துக்கிட்டா நூற்றி பதினாறு வினா விடைகள் கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்ததா இயல் நாலு எடுத்துக்கிட்டா நூற்றி முப்பத்தி ஏழு ஒன்லைனர்ஸ் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இயல் ஆறு எடுத்து அஞ்சு அஞ்சு எடுத்துக்கிட்டா நூற்றி முப்பத்தி ஏழு ஒன்லைனர்ஸும், இயல் ஆறில் நூற்றி நாற்பத்தி ஒம்பது ஒன்லைனர்ஸும் இருக்கும். சரிங்களா? இதில் நான் ப்ராக்கெட்லேயே கொடுத்து வச்சிருக்கேன், நீங்களே பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஏ ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலு ஒன்லைனர்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இயல் எட்டில் நூற்றி பதினஞ்சு ஒன்லைனர்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இயல் ஒன்பதில் நூற்றி இருபத்தி அஞ்சு ஒன்லைனர்ஸ் எடுத்திருக்கோம். ஆக மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒரு ஒன்லைனர்ஸ் ஐம்பது பக்கத்தில் முடிச்சாச்சு. படிக்கிறதுக்கே ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இதுலேயே மிக முக்கியமானது இயல் ஒன்று தான். சரிங்களா? இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூவில் வந்து ஒரே நடையில் இருபத்தி ரெண்டு கேள்வி, இலக்கிய இலக்கணத்தில் இருபது கேள்வி, இலக்கியத்தில் இருபத்தாறு கேள்வி, ஆக மொத்தம் அறுபத்தெட்டு கேள்வி, ரெண்டு கேள்வி ரிப்பீட்டட்னு சொன்னோம் இல்லையா, எழுபது கேள்விகள் டெட் பேப்பர் டூவில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெட் பேப்பர் ஒன்றில் முப்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் நூறு கேள்விகள் நைன்த்து புக்கில் வந்து டெட் பேப்பர் ஒன்லேயும் டெட் பேப்பர் டூலேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அது எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒருங்கிணைச்சு நான் ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க் இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது ஒன்று ஜாயின் பண்ணுறங்க, நான் அதில் அப்டேட் பண்ணிடுறேன். தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. ஸோ இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப் லிங்க் இருக்குல்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா இந்த Online Test கொடுத்துருப்பேன். டேம் ஒன்னில் வந்து நூறு கேள்வி, டேம் டூவில் நூறு கேள்வின்னு சொன்னேன் இல்லையா, அந்த கொஷின்ஸ்லாம் இருக்கும். சரிங்களா? அது கீழே P D F P D F அப்படின்னு இருக்கும், அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் பெருசாக ஒன்றும் இருக்காது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குங்க.
அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே டைமரோட பதினஞ்சு பதினாலு பதிமூணு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். என்னப்பா குறுகிய காலம் இருக்குது, இன்னேத்தி கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லாதீங்க. ஆல்ரெடி எயித்து புக் வரைக்கும் நம்ம ஒன்லைனர்ஸ் கொடுத்தாச்சு. நிறைய பேர் வந்து நைன்த்து புக் கொடுங்க, டென்த்து புக் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. லாஸ்ட் மினிட்ல ஒரு ஐம்பது பக்கம் தான் ஈஸியாக படிச்சிடலாம். இது ஓகேவா இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் டென்த்து புக்கு ரெடி பண்ணி தாரோம். சரிங்களா? லெவல்த்து டுவெல்த்து கூட நாங்கள் ரெடி, நீங்கள் படிக்க ரெடியா அப்படின்றத சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடைசி பத்து நாளைக்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் கொடுத்துட்ருக்கோம். கரெக்டுங்களா? என்னென்ன டாபிக் படித்தா, அதாவது ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு கேள்வி வர மாதிரி நோட்ஸ் எடுத்து வாய்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் அதுக்கேற்ற ப்ரீவியஸ் இயர் கொஷினும் உங்களுக்கு கொடுத்துட்டு வரோம். ஓகேங்களா? ஸோ அந்த பிளான் கரெக்டாக இருக்கும் இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணால். ஓகேங்களா? நான் அந்த பிளானுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஓகேவா? ஏன்னா நீங்கள் இது நான் நைன்த்து புக் கொடுத்தா நான் இதை படிக்கிட்டா அந்த டெஸ்ட் இதுட்டெல்லாம் கேட்காதீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வேணும், நைன்த்து புக்கு நான் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த ஒன்லைனர்ஸ் கொடுத்தாச்சு. இல்லை நான் அதெல்லாம் படித்து முடிச்சிட்டேன் நைன்த்து புக்கெலாம், இப்போ நான் ரிவிஷன் தான் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம டெய்லி பிளான் கொடுத்துட்ருக்கோம் இல்லையா, அதை ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? கன்ஃபியூஷன் கிடையாது. இது வேணுன்றவங்க இதை ஃபாலோ பண்ணுங்க, அது வேணுன்றவங்க அதை ஃபாலோ பண்ணுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரைட்டா? ரைட்டுங்க. ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். டென்த்து புக்குக்கு வேணும்னா சொல்லுங்கள், கூடிய சீக்கிரம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே நான் டென்த்து புக் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். நோட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்கள் வேல்யூபிள் கமெண்ட் சொல்லுங்கள். நாங்கள் உங்ககிட்ட காசு பணம்லாம் கேட்கல, ஒரு லைக்கை போட்டு நல்லா இருக்குது இல்லைன்னு சொல்லுங்களேன், நாங்களும் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறோம். Okay, bye brother and sister.